ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வீணாட்டு காது போட்டிருக்கேன். இந்த காது எப்படி பா போடுறதுன்னு வாங்க போய் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இதுக்கு மொதல் வீடியோவில் வீணாட்டு எப்படி பின்னுறதுன்னு நான் போட்டிருப்பேன். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த காது போடுங்க. இந்த காது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வாங்க இந்த காது பின்னுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காது எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். வீணாட்டில் நெல்லடியாக வந்திருக்கு இந்த காது. இந்த காது எப்படி போடுவோன்னு இப்போ வாங்க போய் பார்ப்போம். இதான் சென்ட்ரு, நடு சென்ட்ரு. இதுலேருந்து இந்த இந்த பிஸ்கட்டுக்கும் பக்கத்தில் உள்ள இந்த நாட்டில் கோர்த்து இந்த நாட்டில் கட்டணும், கட்ட போகிறோம். அதே மாதிரி இந்த நாட்டில் கோர்த்து இருக்கு பாருங்கள், இந்த நாட்டில் கோர்த்து இந்த நாட்டிலையும் கட்டணும். இந்த மொத்தம் நாலு கட்டு வரும் இதில். இந்த கூடைக்கு கட்டு போட்டு இந்த காது பின்னுறது தான், கோர்த்து பின்னுறது கிடையாது. எப்பொழுதும் நான் வழக்கம் போல் நாலே கால் எடுத்திருப்பேன். அதே மாதிரி நாலே கால் நாலே கால் அடி எடுத்துருக்கிறேன். உள் ஒயரு ரெண்டு ஒயரு. அதில் ஒரு ஒயரை வந்து இப்படி மாட்டிக்கோங்க. ஒரு ஒயரை எடுத்து இந்த ஓரத்தில் சமமாக எடுத்துக்கோங்க. சமமாக வச்சுக்கிட்டு இன்னொரு ஒயரை வந்து நம்ம வந்து இந்த நாட்டில் கோத்துக்கிறோம். இந்த நாட்டுக்கு மேலே கோத்துக்கிறோம். ஏன்னா வி நாட்டு வந்து ரவுண்டாக வர்றதுக்காக இப்படி ஒன்று அப்படி ஒன்று கோத்துக்கணும். சமமாக வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள். இப்போ வந்து கட்டோட நீல ஒயரையும் வாட வைலட்டு ஒயரு வைலட்டு ஒயரு இது ஒரு ஆரஞ்சு மஞ்சள், ஆரஞ்சு மஞ்சள். இங்கே பாருங்க, முதல்ல வைலட்டை வச்சு அதுக்கப்புறம் மஞ்சள் வச்சுக்கிட்டு இது உள்ளேயே உள்ளே விட்டுடணும். உள்ளே விட்டு அடியில் நம்ம சொருவிப்போம். எல்லா கூடைக்கும் போடுற மாதிரி நல்லா உள்ளே இழுத்து ரெண்டு ஒயரையும் அப்படியே ஒரே வரிசையில் அப்படியே ஒரே நாட்டில் கோத்துக்கோங்க.
இந்த வீணாட்டு கூட வந்து நான் பின்னி இருக்கிறேன் ஏற்கனவே. நொல நொலன்னு இருக்குன்னு நான் அவுத்துட்டேன். பாதி கூட பின்னி கழட்டிட்டேன். ஆனால் வந்து பூச்செடி போட்டிருக்கேன் நிறையா. பூச்செடி போட்டால் அழகாக இருக்கும். வீணாட்டில் பூச்செடி நிறையா போட்டிருக்கேன், பூக்கொத்து. ஆனால் இந்த காது அழகாக நெளி நெளியாக நல்லாயிருக்கு. இந்த காது சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லோரும் போட்டு பாருங்கள். சமமாக பாதி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சமமாக இருக்குது. அப்படியே வச்சுக்கிட்டு இப்போ வந்து இந்த ஒயரு இந்த ஒயரு இந்த ஒயரு இந்த ஒயர் நாலு ஒயர் இப்படி இருக்குது பாருங்கள். நாலு ஒயர்லையும் நம்ம இப்போ நம்ம போட போகிறோம். மொதல் வந்து வீணாட்டு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் போட தெரியுமா என்னன்னு தெரியல. வீணாட்டு நான் இதை போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு எப்படி நான் போட்டு காட்டுறேன். வீணாட்டு தனி ஒயரில் இங்கே பாருங்கள். இந்த ஒயரை எடுத்து இப்படி மடி மடித்து இது உள்ளே இழுத்துக்கணும். இழுத்து ஒரு நடை ஒரு நடை ஒரு இழுத்துக்கிட்டு மறுநடை ஒரு லூப் மாதிரி எடுத்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த ஒயர் வந்து மஞ்சள் ஒயர், மஞ்சள் ஒயரை அதுலேயே இப்படி வளைச்சி மொதல் ஒரு லூப்பு, மறுபடி ஒரு லூப்பு லூப் போட்டு ஒரு நாட்டு ஒரு லூப் மாதிரி வளைச்சி இது ஒரு நாட் போட்டோம். அடுத்தது மேலே மஞ்சள் ஒரு நாட் போட்டுக்குவோம். அதை அப்படியே எடுத்து இதோ இருக்குது பாருங்கள். இந்த ஒயரில் இப்படி ஒரு லூப் மாதிரி எடுத்து இப்படி இறுக்கிக்கிறோம். இறுக்கிக்கிட்டு மறுபடி ஒரு லூப் மாதிரி வச்சு we not ஒரு நாட் போட்டோமா இங்கே பாருங்கள். இப்போ வந்து இந்த மஞ்சள் அப்படியே நெருக்கிக்கோங்க. அப்படியே நெருக்கிக்கிட்டு அதே மாதிரி இங்கே பாருங்கள் ஒரு நாட் போட்டு மறுபடி ஒரு லூப் மாதிரி போட்டு மறுபடி ஒரு நாட்டு. இப்போ ரெண்டு வி நாட்டு வந்துட்டு அப்போ இந்தாண்ட இந்த இதில் நம்ம போட போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மொதல் வைலட்டு, மறுபடி மஞ்சள். இப்போ மறுபடி இதே வைலட்டை இப்படி ஒரு வளைச்சிக்கிட்டு சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முன்ன பின்ன இருக்கும். இந்த இதில் வந்து முன்ன பின்ன ஓடிரும். கொஞ்சம் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டே போடுங்க. ஒரு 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 சுற்று போட்டுட்டிங்கன்னா அப்புறம் இருவிடும். இல்லை ஒயர் வந்து முன்ன பின்ன ஓடிடும், முன்ன பின்ன போயிடும். கரெக்டாக பார்த்து போடுங்க.
இந்த வி நாட்டில் பூ கொத்து போட்டால் அழகாக இருக்கும். அடுத்தது இந்த ஒயரு. இந்த ஒயருக்கு வந்து இங்கே பாருங்கள், இப்படி வளைச்சி இப்படி போட்டுக்கிட்டு மறுபடி ஒரு நடை இப்படி வளைச்சி இப்படி போட்டால் வி நாட்டு. அதை இப்படி பெரட்டிக்கிட்டு இங்கே பாருங்கள், சுற்றி சுற்றி வரும். கொஞ்சம் லேட்டாகும் காது, ஆனால் அழகாக இருக்குது. மறுபடியும் அதே ஒயருக்கு வந்துடுறோம். ஃபஸ்ட்டு ஒயருக்கே வந்துடுறோம். மறுபடி மஞ்சள் அப்படியே கொஞ்சம் திருப்பிக்கிறோம். நீளம் இதே மாதிரி தாங்க பின்னிட்டு வரணும். நான் வந்து இருபத்தி ஒரு இன்ச்சு வச்சுருக்கேன் காது. அதேமாரி இந்த கூடைக்கு இருபத்தி ஒரு இன்ச்சு வைங்க. அப்போ தான் காது திட்டமாக இருக்கும். சின்ன கூடைக்கெல்லாம் இந்த காது நீங்கள் பின்ன வேணாம். கொஞ்சம் பெரிய கூடை, திட்டமான கூடைக்கு இதை போடுங்க. நல்லா மொத்தமாக அழகாக இருக்கும். இதேமாரி பின்னிக்கிட்டே நீங்கள் வர வேண்டியதான். பின்னிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெல் நெல்லியாக வந்துடும். இருபத்தி ஒரு இன்ச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இது வந்து முடிச்செல்லாம் இதுக்கு தேவையில்லை தேவையில்லை. அப்படியே நீங்கள் அளந்து பாருங்கள். கரெக்டாக வந்துச்சுன்னா அப்படியே உள்ள நாலு ஒயரையும் இப்படியும் இப்படியும் வச்சு உள்ளே வச்சு சொருவிட வேண்டியதான். சொருவி அங்கே அதில் அடியில் ஒரு எப்பொழுதும் நான் போடுற மாதிரி ஒரு முடிச்சை போட்டுருங்க. முடிச்சை போட்டு சொருவி விட்ருங்க. ஒயர் இருந்தால் அதில் கட்டு போட்டு சொருவுங்க. அப்படி இல்லைன்னா சும்மாவே சொருவி விட்ருங்க. முடிச்சு அவசியம் போட்டுடுங்க. அப்போ தான் லூஸ் இல்லாமல் வரும். இதில் வந்து நம்ம வந்து முடிச்சு போட்டு போட வேணாம். இது போட்டாலும் சரியாக இருக்காது. நாலு பக்கத்துலேயும் இப்படி பிசுறு மாதிரி இருக்கும். முடிச்சு போட்டால் தெரியாது. அப்புறம் ஏட்டி புட்டி போன மாதிரி ஆகிடும். அதாங்க.
இந்த இருக்கு பாருங்க. இப்போ நீலம், அடுத்தது மஞ்சள், அடுத்தது நீலம், அடுத்தது மஞ்சள், இப்படி தான் வரும் கூட. இது வந்தோடனே இப்படியே இருக்கும். நாலு இதுவும் வந்து இப்படி ரெண்டு வந்தோடனே இதை வந்து கடைசியாக வரும்போது இதில் கொஞ்சம் வெட்டி விட்ருங்க. இதில் வெட்டி விட்டுட்டு இந்த நாலு ஒயரும் இப்படியே இருக்கா, நாலு ஒயரில் ரெண்டு ஒயரை இப்படி இங்கே ரெண்டு ஒயரை இப்படி சொருவிட்டு இந்த ஒயரை ரெண்டு இப்படி சொருவிடுங்க. இந்த சைடு வரும்போது அதேமாரி சொருவி அடியில் வந்து எப்பொழுதும் போடுற மாதிரி கட்டு போட்டுக்கோங்க. இதுதான் இதுதான் அந்த காது. இது இதுக்கு மேலே போட வேணாம்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலே போட வேணாம்னு நினைக்கிறேன். தனியாக வீணாட்டு வந்து உங்களுக்கு நான் வந்து போட்டு இதில் நான் ஜாயின் பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க. காது நல்லா இருக்கான்னு பார்த்து எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த காது அழகாக கையிலலாம் குத்தாமல் அழகாக வருது. இந்த காது பஞ்சு மாதிரி இருக்குது, மொத்தமாகவும் இருக்குது, பஞ்சு போல் இருக்குது. நீங்கள் வந்து பெரிய கூடைக்கு இந்த காதை போடுங்க. அதான் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட காதை முடிச்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.